Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ வந்து சிறுகுண்டா மார்க்கெட் தான் போக போகிறோம். இன்றைக்கி என்னென்ன ஷாப்பிங் பண்ணுறோம், ஒரு gift ஒன்று பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஹவுஸ் ஓனருக்கு வந்து பர்த்டே. ஸோ அந்த கிஃப்டெல்லாம் என்ன வாங்குகிறோம், அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் போயிட்டு என்ன வாங்குகிறோம், அது எல்லாமே தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போய்ட்டோம் போய்ட்டோம் போய்ட்டோம்.
மேக்ஸிமம் மார்க்கெட்டுக்கு போனாலே நான் தனியாக தான் போவேன். இப்போல்லாம் வந்து பாப்பாவையும் கூட கூட்டிகிட்டு போகிறேன். அதுலேயும் ட்ரெஸ் எடுக்கிறதுலாம் இருந்துச்சுன்னா இவங்க தான் கரெக்டாக சொல்கிறாங்க, இப்போத்தி ட்ரெண்ட் என்ன, இதெல்லாம் போடாதீங்கம்மா, இதெல்லாம் வாங்காதீங்கம்மா அப்படின்னு கரெக்டாக சொல்லிடுறாங்க. அதுக்காகவும் கூட்டிகிட்டு போனேன். இன்னொன்று ஒன்று வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா என் பொண்ணு வந்து சும்மா வீட்டில் உட்காந்துட்டு சமைக்கிறதுக்கான ஒரு மெட்டீரியலாக நான் உருவாக்கிடக்கூடாது. சம்பாதிக்கணும், மார்க்கெட் போகணும், எல்லாத்தையும் தைரியமாக ஹேண்டில் பண்ணணுன்னு தான் நான் கூட்டிகிட்டு போகிறது. சரி ஓகே, அதை விட்டுருவோம். இப்போ வந்து இந்த அம்மா கிட்டே வந்திருக்கோம், கொத்தமல்லி கேட்டோம். அந்த மாதிரி வீச போகிறத பாருங்களேன், அசால்ட்டாக தூக்கி இப்படி தான் வீசிகிட்டு இருந்தாங்க ஒரு ஒரு காய்கறியாக. பட் அவங்களையும் குறை சொல்கிறதுக்குள்ள வயசானவங்க எழுந்திரிச்சு கொடுக்க முடியல போல். கொத்தமல்லி பத்து ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அடுத்தது பாலக்கீரைலாம் அந்த பக்கத்தில் இருக்குது. சரி அதனால் பாலக்கீரை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதையுமே தூக்கி தான் போட்டாங்க. சரி ஓகேன்னு எடுத்துகிட்டு போயிட்டேன். அங்கே பார்த்தப்ப இந்த ரெட் கலர் கேரட், ஐயோ அருமையாக இருக்குங்க இதில் அல்வா பண்ணால். சரி குளிர்காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும். இப்போ வந்து குளிர் முடிகிற டைமில் தான் இருக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் கிடைக்காது. அதுக்காகவே ஒரு அரை கிலோ கேரட் வாங்கியிருந்தேன். அரை கிலோ கேரட் இருபது ரூபா. நம்ம ஊரில் இந்த கேரட்லாம் கிடைக்குதா, என்ன ரேட்டில் கிடைக்குது அப்படின்னு சொல்லுங்கள். தக்காளி கிலோ முப்பது ரூபா. அரை கிலோ தக்காளி போல் வாங்கியிருந்தேன். அது இல்லாமல் ஒரு கட்டு பாலக்கீரை வாங்கியிருந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. அதோட விலை வந்து பத்து ரூபா தான் சொல்லியிருந்தாங்க. இந்த பாட்டிமா கிட்ட எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. விலை வந்து ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு. தாராளமாக கொடுத்து வாங்கலாம். அவங்களுக்கே வந்து மனசு கஷ்டமாயிடுச்சு என்னன்னு தெரில, எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பையை வாங்கி அவங்களே வந்து அடுக்கியும் கொடுத்தாங்க. அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் காயெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. சரி என்ன விலை அப்படின்னு ஒவ்வொரு கடையாக விசாரிச்சுட்டு போகலாம், அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து ஒரு பாட்டிமா கடையில் நின்னோம். காலிஃப்ளவர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஒரு காலிஃப்ளவரும் முப்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. வாங்கிட்டு கொத்தமல்லி சில்லறை இல்லை, நாங்கள் கொத்தமல்லி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அடுத்து மார்க்கெட் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். மீனெல்லாம் விற்றுட்டு இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் விற்று தீந்துடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த கடையிலலாம். அடுத்து வெங்காயம் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். கொஞ்சம் சின்ன சின்ன வெங்காயமாக இருந்துச்சு. அது ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபா சொல்லியிருந்தாங்க. நாங்கள் சின்ன வெங்காயமே எடுத்துக்கிட்டோம். பெரிய வெங்காயம் வந்து கிலோ வந்து முப்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் லெமன் தான் வாங்கியிருந்தோம். ஒரு எலுமிச்சம்பழம் அஞ்சு ரூபான்னு ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு பழக்கடைக்கு வந்திருக்கோம். இந்த தடவை எங்கள் பாப்பாவே என்னென்ன வேணுமோ எடுமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே வந்து இலந்த பழத்தை பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. குளிர்காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு இந்த இலந்த பழம் வர்றதுக்கு.
இது வந்து கால் கிலோ நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் பாப்பாலாம் வந்து கொஞ்சம் ரெட் கலராக இருந்தால் இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலராக தேடி எடுத்துகிட்டு இருந்தா. அடுத்து நான் தேங்காய் கேட்டிருந்தேன். ஒரு தேங்காய் வந்து நாற்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. நம்ம ஊரில் தேங்காய் விலை என்னன்னு சொல்லுங்கள், உடச்சே கொடுத்துருங்க அப்படின்ட்டு உடச்சே வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இந்த கடையில் ரெண்டு மூணு தடவை வாங்கிட்டு போய் கெட்டு போயிருக்கு. ஸோ அதனால் உடச்சே வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்ததாக பாப்பா வந்து இந்த க்ரீன் கலரில் திராட்சை இருக்கும் இல்லையா, அது ஒரு கால் கிலோ வாங்கியிருந்தோம். அதுவுமே நாற்பது ரூபா. எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கறி கடைக்கு தான் வந்திருக்கோம். ஒரு கிலோ கறி வந்து இரநூத்தி இருபது ரூபா. இது வந்து சுக்னா சிக்கன் தமிழ்நாட்டில் இருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னெலாம் தெரில. நிஜமாலுமே சுக்னா சிக்கன் வந்து தமிழ்நாட்டில் இருந்து தான் வருதா, உங்களுக்கு யாருக்குன்னா தெரியுமா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா, கடையும் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு க்ளீனாலாம் வச்சுருக்க மாட்டாங்க. பட் நமக்கு வேறு வழி கிடையாது, நம்ம இங்கே தான் வாங்கி ஆகணும். இங்கே இருக்க எல்லா கடையுமே அப்படி தான் இருக்கும். அடுத்தது கிஃப்ட் வாங்கலாம். ஹவுஸ் ஓனருக்கு வந்து பர்த்டே. ஸோ அதுக்கு தான் ஸ்ரீங்கார் சங்கம் அப்படின்ற கடைக்கு வந்திருக்கோம். மேலே போகணும். மேலே போயிட்டு என்ன வாங்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். நிறைய கிஃப்ட் ஐட்டம் வச்சுருந்தாங்க. இந்த யானை, அதுக்கப்புறம் புத்தர் கேட்டிருந்தேன். புத்தர் வந்து நாலு புத்தர் செட்டாக தான் தருவோம், இரநூத்தி எண்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. அடுத்தது விநாயகர் சிலை எல்லாம் கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். சரி, இந்த விநாயகரே வாங்கிக்கலாம் அப்படின்னு கூட யோசித்தேன். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா வந்து கிருஷ்ணா வாங்குங்கம்மா, கிருஷ்ணர் வாங்குங்க அப்படின்னு சொன்னால், கிருஷ்ணர் சிலையுமே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. பட் ஆனால் சைஸில் ரொம்ப குட்டியாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கடைக்காரர் ஒரு கிஃப்ட் எடுத்து காட்டினார். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே இதை பேக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவ்வளோ அழகாக இருந்தார் பிள்ளையார். இந்த கடையில் வந்து கிஃப்ட்டு ரேப் பண்ணி தரத்துக்கெலாம் எந்த சார்ஜும் பண்ண மாட்டாங்க. நம்ம ஊர் கடைகளில் சார்ஜ் பண்ணுறாங்களா என்ன அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஃப்ரீயாகவே பண்ணி தருவாங்க இவங்க கடையில் பொருள் வாங்கினா. நான் வந்து நம்ம ஊர் கடைகளில் பேக் பண்ணி ஃப்ரீயாக பேக் பண்ணி தரது கூட பார்த்துருக்கேன். பட் வந்து இந்த மாதிரி ரிப்பன் வச்சு கார்டெலாம் ஒட்டி அழகாக டெக்கரேட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்ததாக ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் தான் போயிருந்தோம். அங்கே மட்டும் தாங்க நாங்கள் ஏற்கனவே ஒரு டிஷர்ட் எடுத்திருப்போம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இரநூத்தம்பது ரூபான்னு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ரெண்டு மாதத்தில் அதை நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போட்டுருவாங்க. எப்படி இவங்க விலை கம்மியாக கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏதாச்சும் ஆஃபரில் இருந்தால் மட்டும் எடுக்கிறது. அப்படி தான் இந்த ஷர்ட் வந்து எடுத்திருந்தேன். பட் ஆனால் ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. எங்கள் பாப்பாவுக்கு வந்து இது பிடிக்கவே இல்லை, நல்லாவே இல்லைம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா. நான் இதில் பெரிய சைஸ் கூட எடுக்கிறேன்னே, பட் வேணான்னு சொல்லிட்டா. அடுத்து இந்த டிஷர்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி ஓகே இதையே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கிட்டோம். இதோட விலை வந்து இரநூறுபா. அடுத்ததாக ஒரு எல்லோ கலர் குர்த்தி ஒன்று ட்ரை பண்ணியிருந்தேன். எனக்கு வெளில வரும்போது சிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே வந்தேன். பட் எனக்கு பிடிக்கல, அதனால் அதை எடுக்கல. க்ரீன் கலர் டிஷர்ட் மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். பாப்பா இந்த தடவை முன்னாடி உக்காந்துட்டு வந்தா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.